லட்சுமி,
இதோ வந்துட்டேன் மாமா.
ஒரு காபி போடுறதுக்கா இவ்வளவு நேரம்?
ஒரு காப்பியா? இந்த வீட்ல இருக்கிறது 4 பேர். 4 பேருக்கு 4 விதமா காஃபி போட வேண்டியதா இருக்கு. உங்க பிள்ளைக்கு சக்கரை ஜாஸ்தியா வேணும், உங்க பொண்ணுக்கு சக்கரை கம்மியா வேணும், உங்களுக்கு சக்கரையே போடக்கூடாது.
இந்த பாரு, நான் கியூல நின்னு சக்கரை வாங்கி கொண்டாந்து போடுறேன். அத காபியில போடுறது உனக்கு கஷ்டமா? குடு, கொடுத்துட்டு பேசு. நீ போற பக்கமெல்லாம் நான் அலைய வேண்டி இருக்கு. போ போ. சுப்பிரபாதம் பாடி வெங்கடாஜலபதி எழுப்புற மாதிரி என் பையனை எழுப்பு. எங்க எந்திரிக்க போறான்?
ரேகா, எப்படிமா இருக்க? குளிச்சிட்டியா? ரேகா, ரேகா.
என்னங்க என்னங்க, யார் அந்த ரேகா?
யாரு
யார் அந்த ரேகான்னு கேட்டேன்.
அவ? ரேகாவா? எப்படி உட்காரு சொல்றேன், உட்காரு.
ரேகா ரேகான்னு அசிங்கமா நெளிஞ்சுக்கிட்டு இருந்தீங்களே, யார் அந்த ரேகா?
அவ ரேகா, ரேகா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அஸ்திவாரத்தோட நிக்குது. அந்த பார்ட்டியோட கான்ட்ராக்ட் போடலாமா போட வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அதான் நைட் எல்லாம் முனங்கல்ஸ்.
போன வாரம் எல்லாம் ரேணுகா என்னங்க?
அது ரேணுகா டெக்ஸ்டைல்ஸ்.
அதுவும் அஸ்திவாரத்தோட நிக்குதா?
இல்ல, இது டெக்ஸ்டைல்ஸ், அது கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ரெண்டு போட்டு குழப்பாது.
நான் குழப்பல, ரேகாவா ரேணுகாவான்னு குழம்புறேன்.
ஒய் கொலம்பிங்ஸ், நோ கொலம்பிங்ஸ், இதெல்லாம் கம்பெனி பேருமா?
என்னமோ ரேகா, ரேணுகா, ராதா, ரீட்டா, நீங்க கடன் கொடுக்கிற கம்பெனிங்களுக்கு எல்லாம் பொம்பளைங்க பேர் தானா?
ஏன் ஏதாவது நல்ல பேர் இருந்தா நீயே சொல்லு. அது வேற ஒண்ணும் இல்ல, பாத்ரூம் ஃப்ரீயா இருக்கா?
உங்க தங்கச்சி குளிச்சிட்டு இருக்கா.
அவ என்ன எப்ப பார்த்தாலும் ஏன் பாத்ரூம்ல இருக்கா? ஏய் தா சரசு,
நான் காலை நேர தாமரை, என் கானம் யாவும் தேன்மழை.
கொஞ்சம் மெதுவா பாடு, நம்ம எஸ் ஜானகி வந்துட போறாங்க. இதா சரசு, சீக்கிரம் மாமா. ஐயோ பா.
லா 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 லா
இன்னுமா அவ வரல?
இல்லையே,
லா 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 லா.
ஏ சரசு, சரசு, அறிவு இருக்கா உனக்கு?
இல்ல
பாட்டு பாடலாம் பாட்டு. உனக்கு போய் யார் சரஸ்வதினு பேர் வச்சா?
அதானே யாரு?
நான் தாம்மா.
பாருங்க மாமா, உங்க பொண்ணு பாத்ரூம்ல நின்னு பாடிட்டு இருக்கா, உங்க புள்ள வெளியில நின்னுட்டு ஆடிட்டு இருக்காரு. அவ கால நேர தாமரையா, அதுக்காக மத்தியானம் வரைக்கும் குளிச்சிட்டு இருக்கணுமா?
கூடாது, குளிக்கவே கூடாது.
லக்ஷ்மி, சரசு சீக்கிரம் வர சொல்லு.
ஏப்பா என் பாத்ரூம்ல போறதானே?
அது இந்தியன் ஸ்டைல்.
அப்ப லண்டனுக்கு தான் போகணும். அனுபவி.
ஐயோ,
சரசு சாப்பிட்டாச்சா? அண்ணன் கூட அரட்டை அடிக்காம சீக்கிரமா சாப்பிட்டு முடி, காலேஜுக்கு நேரமால.
இந்த வீட்ல பாடுறதுக்கு சுதந்திரம் இல்ல, பேசுறதுக்கு சுதந்திரம் இல்ல, சினிமா பார்க்க சுதந்திரம் இல்ல, ஏன் நாவல் படிக்க கூட சுதந்திரம் இல்ல.
பெட்ரூம்ல சுதந்திரம் இல்ல, பாத்ரூம்ல சுதந்திரம் இல்ல. சே சே. சரசு, அப்பா எங்கம்மா?
கோயிலுக்கு போயிருக்காரு.
லக்ஷ்மி, காசு கொடுத்து வாங்கினது.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? நீ சம்பாதிச்சாதானே காசோட அருமை தெரியும். இந்த வீட்டுல நான் ஒருத்த சம்பாதிக்க இருக்கேன்ல, அதனாலதான்.
அதனால ஏன் நிறுத்திட்டீங்க சொல்லுங்க?
லக்ஷ்மி, நான் என்ன சொல்றேன்னா,
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். இந்த வீட்டுல சம்பாதிச்சு போடுறதுக்கு நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க. உங்களை நம்பி நாங்க 3 பேர் இருக்கோம். நீங்க நல்லா இருந்தா தானே நாங்க நல்லா இருக்க முடியும்.
நெஞ்ச தொட்டுட்ட.
ஒரு நாளைக்கு 3 சிகரெட் தான் குடிக்கணும்னு நாம 2 பேரும் பேசி முடிவு பண்ணிருக்கோம்ல.
சரி, டிஃபன் வை. ஆ, போதும்.
என்ன போதும்? காலையில 4 இட்லி சாப்பிடணும்னு நான் சொல்லியிருக்கேன், நீங்களும் ஒத்துக்கிட்டு இருக்கீங்க.
இந்த வீட்டுல 2 இட்லி குறைவா சாப்பிடறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
ஏன் குறைவா சாப்பிடணும்?
அப்பதான் பாடி ஸ்லிம்மா இருக்கும், அழகா இருக்கும்னு சொன்னாங்க.
யார் சொன்னாங்க?
ராதா. ராதா கிருஷ்ணன்.
நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் கொஞ்சம் சதை போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருப்பீங்க.
என்ன பரவாயில்லைங்கிறியா? பரவாயில்லைங்கிற. அப்பனா ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டுமா?
ம்.
ஹலோ கேர்ள்ஸ், வாங்க வாங்க, ஏறுங்க. எங்கெங்க இறங்கணுமோ அங்கங்க இறக்கி விட்டுருவேன். போலாமா?
மிஸ்டர் ரகு, இன்னைக்கு ஒரு விசேஷம். அது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஓ, ஒரு புது பொண்ணை என்கிட்ட அறிமுகப்படுத்த போறீங்க. Am I correct?
அதை எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதுதான் நம்ம ரகுவோட திறமை. பவுடர் வாசனையை வச்சு வந்திருக்கிற பொண்ணு புதுசா பழசான்னு கண்டுபிடிச்சிடுவாரு. மிஸ்டர் ரகு, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன பத்தியா? என்ன?
எனக்கு ஒரு சந்தேகம். எனக்கு மட்டும் இல்ல, இங்க உள்ள எல்லாருக்குமே அந்த சந்தேகம் இருக்கு. ஆனா இது வரைக்கும் யாரும் உங்ககிட்ட கேட்கல. அத நான் கேட்கலாமா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல. ஹாய் ரேகா.
ஜிப்ப போடுற.
மேனேஜர் பார்வையே சரியில்லை. Yes sir.
Secretary வர சொல்லு.
ரேகாவை சொல்றீங்களா?
என் செக்ரட்டரிய சொன்னேன்.
அவங்க இன்னும் வரல.
வரல. வர வர இந்த ஆபீஸ்ல யாருக்கும் பொறுப்பு இல்லாம போயிடுச்சு. இஷ்டத்துக்கு வர்றது, இஷ்டத்துக்கு போறது. இதெல்லாம் ஆபீஸா வீடா? சம்பளம் தானே வாங்குறீங்க.
பாவம் அந்த பொண்ணு இப்பதான் பாம்பேல இருந்து டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்கு.
ஏய், பாம்பே இருந்தா என்ன, டெல்லியா இருந்தா என்ன, எனக்கு பஞ்சுவாலிட்டி தான் முக்கியம்.
மவுண்ட் ரோட்ல பெரிய ஊர்வலம், அதனால டிராபிக் ஜாம் ஆயிருக்கும். ஒருவேளை அதனால லேட்டா வரலாம். இத போய் பெருசா எடுத்துக்கிட்டு
வக்காலத்து வாங்குறீங்களா? பொண்ணுங்கன்னா அனுதாபப்படுவீங்க, கொஞ்சம் பேசினா அக்கறைப்படுவீங்க. ஈன்னு சிரிச்சா போதும் வேன்னு உழுந்து அதுக்கு விளக்க சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. டேய், இந்தியா உருப்படாதடா இப்படி எல்லாம் இருந்தா. Weakness weakness. எப்பவும் மைண்ட் ஸ்டடியா இருக்கணும்.
உங்களை மாதிரி. ரகு, நான் என்ன சொல்றேன்னா,
ஏய் சு, இது நம்ம படிச்ச ஸ்கூல்ல ஆபீஸ். நீ பியூன், நான் மேனேஜர். இந்த ஆபீஸ்ல பஞ்சுவாலிட்டி தான் முக்கியம். இனிமே யார் லேட்டா வந்தாலும் சரி, நான் ஆக்ஷன் எடுப்பேன். அண்டர்ஸ்டாண்ட்? Get out. போடா.
ஆமா, இவன் பங்க்சுவாலிட்டி பத்தி எனக்கு தெரியாது. ஸ்கூல்ல படிக்கும்போது டெய்லி இவன் லேட்டா வருவேன், நான் கரெக்டா வருவேன். கரெக்டா வந்த நானு பியூனு, லேட்டா வந்த இவன் மேனேஜர். எல்லாம் நேரந்தே.
Good morning everybody. Hello.
PM உங்களை கூப்பிடாருமா, கோபமா இருக்கார்.
தள்ளியா நந்தி மாதிரி.
என்ன ஆசையா நந்தின்னு சொல்லிட்டு போறியா? நீ என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கோங்கிறேன்.
சார் கூப்பிட்டீங்களா?
உட்காரு உட்காருங்க.
பரவாயில்ல,
எனக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பிடிக்காது. Please down.
Thank you.
Aha, மிஸ் ரேகா, உங்களை மாதிரி ஒரு பொறுப்பான செக்ரட்டரி பாம்பேல இருந்து வந்ததுக்கு எங்க ஆபீஸ் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
அப்படி எல்லாம் இல்ல. பொதுவா எந்த ஆபீஸ்லயும் மேனேஜருங்க சொல்றது பஞ்சுவாலிட்டி முக்கியம்னு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. பஞ்சுவாலிட்டி முக்கியமே இல்ல, பண்ற வேலை தான் முக்கியம். சில பேர் கரெக்டா டைமுக்கு வந்துருவாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் ஃபேஸ வாஷ் பண்ணி பவுடர் பூசி கண்ணாடியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து உட்காருவாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஃபைல் எடுத்து வச்சா ஃபைலுக்கு அடியில குமுதம், ஆனந்த விகடன், ஜெமினி சினிமா கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. ஆனா சில பேர் 9:45 10 மணிக்கு வந்தாலும் வேலையை கரெக்டா பார்ப்பாங்க, உங்களை மாதிரி. இப்ப சொல்லுங்க, பஞ்சுவாலிட்டி முக்கியமா, பாக்குற வேலை முக்கியமா? இப்ப சொல்ல வேண்டாம், நல்லா யோசிச்சு சொல்லுங்க. சரி, நீங்க போங்க.
Okay sir. Sir,
S,
இன்னைக்கு ஈவினிங் நம்ம கம்பெனி ஷேர் ஹோல்டர்ஸ் பார்ட்டிக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியாச்சு.
Very good. அதான் சின்சியரிட்டி. அதனாலதான் சொல்றேன், நீங்க இஷ்டப்பட்ட நேரத்துக்கு ஆபீஸ்க்கு வரலாம், இஷ்டப்பட்ட நேரத்துக்கு போகலாம். அதனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல, ஆபீஸ்க்கு எந்த நஷ்டமும் இல்ல.
Thank you sir.
Welcome. அப்பா, Rekha, Rekha, beautiful girl. Hey, Sethu!
Raghu Raghu, சரி எனக்கு வேலை இருக்கு, நீ கிளம்பலாம்.
ஏய் ஏய் ஏய், எனக்கு இருக்கிற ஒரே நம்பர் நீ தானடா. ஏய் வாடா, என்ன கார்ல கொண்டு போய் விட்டுரு, வாடா.
கார் அந்த பக்கம்,
ஆஹா, அப்படியா? 1 minute. எங்கடா காரு?
அந்த பக்கம் இருக்கு, வா போலாம்.
எங்க போலாம்?
கார் பக்கம்.
ஏய் ஏய், யாரா வேணும் பாக்குறவ?
எது
எங்கடா? எப்படி அங்க இருக்காரு?
வேண்டாம்டா ரகு, வேண்டாம், வா போலாம்.
வா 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 போலாடா வாடா.
சத்தம் போடாம வா.
ஏய் சேது,
என்ன
நான் ஊதுறேன், வாசனை அடிக்குதான்னு பாடுறேன்.
வேண்டாம், நானும் குடிச்சிருக்கேன் நீயும் குடிச்சிருக்க, என்னால கண்டுபிடிக்க முடியாது. போற வழியில ரவுண்ட் ஆனால போலீஸ் நிப்பான், அவங்கிட்ட ஊதி காட்டு, அவன் கரெக்டா சொல்லுவான்.
ஏய் போலீஸ் நைனாவை நான் பாத்துக்கிறேன்டா. இது வர்ற ஊதுறேன்.
இது ஊதுதல் இல்ல, உரியுதல்.
ஏய் பட்டு அடிச்சிருக்க, கொட்டையும் போட்டிருக்க, ஒன்னும் நம்ப முடியாதுடா.
சரி சரி வாங்க கார் கிட்ட போலாம்.
நான் எதுக்கா காருக்கிட்ட போகணும்?
கார் நம்ம கிட்ட வராது, நம்ம தான் போகணும்.
நீ வேணா போட, நான் காருக்கிட்ட போறேன். எங்கடா காரு? எங்க கார்? அதோ.
ஐயோ.